யூகேல ஒரு மிகப்பெரிய வன்முறை சம்பவம் பதிவானதுக்கு பிறகு யூகே சம்பந்தமான, பிரிட்டன் சம்பந்தமான ஏராளமான விஷயங்கள் இன்றைக்கு சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டு வருது, தொலைக்காட்சிகளில் பேசப்பட்டு வருது. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இந்த மாதிரியான தளங்கள்லையும் அதிகமான காணொளிகளை நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எங்களுடைய நண்பர்கள் மத்தியிலையும் கூட அதிகமான விஷயங்கள் பேசப்படுது. ஃபேமிலி, குடும்பத்துக்குள்ளேயும் யூகே சம்பந்தமான விஷயங்கள் பேசப்படுது. முன்னையெல்லாம் யூகேல இருக்கிறவங்க தான் இலங்கைக்கு ஃபோன் பண்ணி அங்கே பாதுகாப்பாக இருக்கிறீங்களா, எந்த பிரச்சனையும் இல்லையான்னு சொல்லி கேட்பாங்க. இன்றைக்கி நிலைமை மாற்றம் அடைஞ்சு இலங்கையில் இருக்கிறவங்க யூகேல இருக்கிற தங்களுடைய சொந்தக்காரர்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் இருக்கிற இடம் சேஃபாக இருக்கா, வெளியில் போகிற நேரம் கவனமாக இருங்கன்ற மாதிரி சொல்கிற நிலைமை வந்து உருவாகி இருக்கு. இதுக்கு பிறகு யூகேல வந்து சிறுபான்மையினருக்கு இனி ஒரு வாழ்க்கையே கிடையாது, பாதுகாப்பு இல்லாத சிறுபான்மையினருக்கு வந்து குடியேற்றவாசிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாடாக யூகே மாறி இருக்கு என்ற மாதிரியான கருத்துக்களும் இன்றைக்கு பலர் மத்தியில் அதிகம் பேசப்படுறதை பார்க்க முடியுது. ஸ்டூடெண்டாக ஏற்கனவே விண்ணப்பிச்சிருக்கிறவங்க, இனி எதிர்காலத்தில் விண்ணப்பிக்க இருக்கிறவங்க கூட யூகேக்கு போகலாமா இல்லாட்டி வேறு நாடுகளை நாங்கள் மாற்றி தெரிவு செய்வோமான்னு சொல்லி சிந்திக்கிற அளவுக்கு தான் அந்த நிலைமை வந்து தீவிரம் அடைஞ்சிருந்ததுன்னு சொல்லியும் சொல்ல முடியும். உண்மையிலேயே குடியேற்றவாசிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நாடா யூகே மாறி இருக்கா? இப்போ யூகேட நிலைமை எப்படி இருக்குன்றத சில விஷயங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது ஒரு ஒப்பீனியன் வீடியோவாக இருக்கும், விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். யூகேல இந்த வன்முறை சம்பவம் உருவானதுக்கான காரணம் ஒரு இனவாத தீன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா நாடுகள்லையும் இனவாதம் இருக்கு, அதுக்கு யூகே மட்டும் விதிவிலக்கு கிடையாது. ஆனால் இந்த இனவாதத்தை கட்டுப்படுத்துறதுக்கு யூகே அரசாங்கம், யூகே போலீஸ், பொதுமக்கள் அதில் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் வந்து இன்னைக்கு மயிர்கூச்செறிகிற மாதிரி நெகிழ்ச்சியான ஏராளமான சம்பவங்கள் யூகே முழுக்க பதிவாகி இருக்கு. மக்கள் வீதிகளில் இறங்கி சிறுபான்மையினருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிற நிலைமையை பார்க்க முடியுது. ஒரு நெகிழ்ச்சியான நாளா நேற்றைய நாளை குறிப்பிட்டு சொல்ல முடியும். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் யூகே அரசாங்கம் இந்த விஷயத்தை கையாண்டதுக்கும் மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஆசிய நாடுகளில் இந்த மாதிரியான இனவாதம் கையாளப்படுற விதத்துக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தை வந்து பார்க்க முடிஞ்சுது. இப்போ குறிப்பா இன்றைக்கும் ஒரு அவசர கால கூட்டம் பிரதமர் கியர் ஸ்டார்மர் தலைமையில் நடத்தப்படுது. இதுக்கு முதல்லையும் 2 கூட்டங்கள் அந்த மாதிரி நடத்தப்பட்டிருந்தது. மிக முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. அரசாங்கம் எதிர்பார்த்த மாதிரி இந்த போராட்டத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கு. ஏற்கனவே பலருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு என்ற செய்தி போராட நினைக்கிறவர்களுக்கு, இந்த மாதிரி வன்முறை ஏற்படுத்த நினைக்கிறவர்களுக்கு வந்து ஒரு மிக வலிமையான செய்தியை சொல்லியிருக்கு என்ற விஷயத்தை யூகே பிரதமர் கியர் ஸ்டார்மர் சொல்லியிருக்கிறாரு. கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் வந்து விரைவா துரிதமா செயற்படுத்தப்படுது. இதன் மூலமா இந்த போராட்டங்கள் ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வந்திருக்கின்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்ததை பார்க்க முடிஞ்சது. நேற்று வந்து 100க்கும் அதிகமான போராட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு 30 போராட்டங்கள் மட்டும்தான் நடத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கு இந்த சந்தர்ப்பத்தில் வந்து 20 போராட்டங்கள் தான் நடத்தப்படுது. அப்ப 2-3 நாட்களுக்கு முதல்ல இருந்த நிலைமைக்கும் இன்றைக்கு இருக்கிற நிலைமைக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தை பார்க்க முடியுது.
ஏராளமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 500 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறத சொல்லப்படுது. பலருக்கு உடனடியாகவே சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு ஒரு வழக்கு விசாரணை நடந்த சந்தர்ப்பத்தில் நீதிபதி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. குற்றவாளியை பார்த்து, 69 வயதான குற்றவாளியை பார்த்து நீதிபதி சொல்றாரு, உன்னுடைய வயதுல இந்த மாதிரியான ஒரு செயலை செய்து நீ எல்லாம் நீதிமன்றத்துக்கு வர முடியுமான்ற கேள்வியை நீதிபதி சொன்ன காட்சிகள் வந்து இன்றைக்கு வைரலா சோசியல் மீடியால போய் கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரி துரிதமான கைது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுது, வழக்கு விசாரணைகள் நடத்தப்படுது. சில நபர்களுக்கு 3 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் சில நபர்கள் நாங்க தெரியாம செஞ்சிட்டோம், பிழையா வந்து நடந்து கொண்டிருக்கிறோம், எங்களை மன்னிச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்துல பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்கிற சில சம்பவங்கள் கூட பதிவாகி இருக்கு. வழக்கு விசாரணைகள் தொடர்ச்சியாகவே நடத்தப்பட்டு வருது. ஏற்கனவே ஏராளமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் பலர் கைது செய்யப்படலாம் என்ற எச்சரிக்கையும் கூட போலீசால தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டு வருது. அப்படியா இருந்தாலும் இப்ப யூகேக்கு வாரது வந்து பாதுகாப்பானது கிடையாதுன்ற மாதிரியான கருத்து மேலோங்கி இருக்கு. குறிப்பா யூகே வந்து இனவெறியில ஊறி இருக்கிற ஒரு நாடுன்றதை இப்பதான் நாங்க உணர்ந்து கொள்றோம் என்ற மாதிரியான கருத்துக்களை பலர் சோசியல் மீடியால எழுதுறதையும் சொல்றதையும் பார்க்க முடியுது. எந்த நாடா இருந்தாலும் இனவாதம் என்றது எல்லா நாடுகளையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். யூகே நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி விதிவிலக்கு கிடையாது. ஆனா இப்படி வன்முறையா வெளிப்படுத்தப்படுற சம்பவங்கள் வந்து மிக மிக அரிதானதா இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பமா இதை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். இந்த இனவாதத்துல வந்து எல்லாருமே ஊறி போயிருக்கிறாங்களான்னு கேட்டா அப்படி கிடையாது. இப்ப யூகேல இருக்கிற எல்லா ஆஃபீஸ்லையும் வேலை செய்கிறவர்கள் வந்து மிக்ஸாக தான் இருப்பாங்க. வெள்ளையர்களும் இருப்பாங்க, ஆப்பிரிக்க நாடுகளை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க, அது மாதிரி ஆசிய நாடுகளை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. உயர் பதவிகளை வகிக்கிறவங்க வெளிநாடுகளை சேர்ந்தவங்களா கூட பெரும்பாலான நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்க முடியும். அந்த மாதிரியான நிறுவனங்கள் வந்து தங்களுடைய ஊழியர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. வேலை செய்கிற இடத்துல இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாக கூடாது, எல்லாரும் சமமாக நடத்தப்படணும், அந்த கொள்கையை கடைபிடிக்க தவற யாரா இருந்தாலும் பணி நீக்கம் செய்யப்படுவாங்கன்ற விஷயத்தை சில நிறுவனங்கள் தங்களுடைய ஊழியர்களுக்கு எச்சரிக்கையாக விடுத்திருக்கிறத கூட பார்க்க முடியுது. ஏற்கனவே தொழில் வாய்ப்புக்காக விண்ணப்பிக்கிற சந்தர்ப்பத்திலையும் கூட இனவாதம் என்ற விஷயத்துக்கு இடமே கிடையாது. எந்த இனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு கொடுக்கப்படும் என்றது அந்த விண்ணப்ப படிவத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்போ யூகேல வந்து இனவாதம் ஊறி இருக்கு, அது இப்போ வெளிப்படுத்தப்படுதுன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக சொல்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. மற்ற நாடுகள் இருக்கிற மாதிரி யூகேலையும் இனவாதம் இருக்கு, இல்லைன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இன்றைக்கு யூகே மக்களே, வெள்ளக்காரர்களே பல்லாயிரக்கணக்கில் வீதிகளில் கூடி, குறிப்பாக லண்டன்ல, லிவர்பூல்ல, பிரிஸ்டல்ல இந்த மாதிரியான ஏராளமான நகரங்கள்ல நேற்று மிக முக்கியமான போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு. இது முஸ்லிம்களுக்கு எதிரான இல்லாட்டி சிறுபான்மையினர் குடியேற்றவாசிகளுக்கு எதிரான போராட்டம் கிடையாது, அவங்களுக்கு ஆதரவான போராட்டம்ன்றதுதான் மிக முக்கியமான ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமா நேற்றைய நாள் பதிவாகி இருந்தது யூகே பொறுத்த வரைக்கும். என்ன சொன்னால் லண்டன் மாதிரியான நகரங்களை பொறுத்த வரைக்கும், லண்டன்ல மட்டும் கிடையாது, லிவர்பூல்லையும் கூட அந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகி இருந்ததா பலரும் சோசியல் மீடியால கருத்துக்களை கூட பதிவு செஞ்சிருந்தாங்க.
வாகனங்களில் போறவர்கள் நிப்பாட்டப்பட்டு அவரோட முகம் வெள்ளையா இருக்கு, அவர் ஒரு வெள்ளைக்காரரா இல்லையான்றதை உறுதி செய்ததுக்கு பிறகுதான் அவங்க பயணிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட சம்பவங்கள் கூட நிறைய இடங்கள்ல பதிவாகி இருந்தது. அந்த நிலைமை வந்து இன்றைக்கு மாற்றம் அடைஞ்சிருக்கு. அப்படியான ஒரு சில முட்டாள்கள் இருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு ஏராளமானவர்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் வீதிகளில் கூடி இந்த மாதிரியான ஒரு ஆதரவை வந்து குடியேற்றவாசிகளுக்கு தெரிவிச்சிருக்கிறது நெகிழ்ச்சியான சம்பவம் என்று சொல்லி சொல்ல முடியும். அதுலேயும் குறிப்பாக புகலிட கோரிக்கையாளர்களை நாங்கள் வரவேற்கிறோம், உங்களுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது, நீங்கள் வர முடியும் என்ற பதாதைகளை ஏந்தி கோஷத்தை எழுப்பி வந்து முஸ்லிம்கள், சிறுபான்மையினர், ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்தவர்கள், மற்ற ஆசிய நாடுகளை சேர்ந்தவர்கள், இவங்களோட சேர்ந்து வெள்ளைக்காரர்கள் ரோட்ல நின்று போராடி இருக்கிறது இன்றைக்கு பலராலையும் பாராட்டப்படுற ஒரு விஷயமா மாறி இருக்கு. நம்ம நாடுகள் இந்த மாதிரியான விஷயத்தை பார்க்கவே முடியாது. ஆனா யூகேல வந்து அதை பார்க்க முடியுது. யூகே இந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னு சொன்னா அதுக்கான காரணமா இதை குறிப்பிட்டு சொல்ல முடியும். குறிப்பா சோசியல் மீடியால தான் இந்த இனவாத தீன்றது பரவுறதுக்கு ஆரம்பிச்சிருந்தது ஆரம்பத்துல. அதே சோசியல் மீடியாவை பயன்படுத்தி கொண்டு சிறுபான்மையினருக்கு ஆதரவா நாங்க குரல் கொடுக்கணும், இங்கிலாந்தினுடைய தாற்பயத்தை காப்பாற்றுறதா சொல்லிக்கொண்டு நீங்க தெருக்கள்ல போராட்டம் என்ற பெயர்ல கூடியிருக்கிறீங்க, இது இங்கிலாந்தினுடைய தாற்பயம் கிடையாது, நாங்க வந்து வாரவர்களை வரவேற்கணும், இங்க எல்லாருக்குமே வந்து சுதந்திரமா வாழ்றதுக்கான உரிமை இருக்குன்ற விஷயத்தை சோசியல் மீடியால ஏராளமான நபர்கள் பதிவு செய்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. நிறைய காணொலிகள் வந்து வைரல் ஆகியிருக்கு. ஃபேஸ்புக்காக இருக்கலாம், ட்விட்டராக இருக்கலாம், டிக்டாக், இன்ஸ்டாகிராம், இந்த மாதிரியான சமூக ஊடகங்கள்ல சிறுபான்மையினருக்கு ஆதரவான ஏராளமான கருத்துக்கள் பதியப்பட்டிருந்தது. அதே நேரம் போலீஸ் எடுத்திருக்கிற சில நடவடிக்கைகள், யூகே அரசாங்கம் செயற்பட்ட விதத்தையும் இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. என்னன்னு சொன்னா நம்ம நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சம்பவத்தை பார்க்கவே முடியாது. இந்த வன்முறை ஏற்பட்டதுக்கு பிறகு பிரதமர் கியர் ஸ்டாமர் பெரும்பான்மையா வெள்ளையர்களோட வாக்குகளால தெரிவு செய்யப்பட்டு பிரதமராகி இருக்கிற கியர் ஸ்டாமர் ஒரு விஷயத்தை பகிரங்கமா சொல்றாரு. முஸ்லிம்களுக்கு ஆதரவா எங்களுடைய அரசாங்கம் இருக்கும், அவர்களை ஒடுக்கிறதுக்கு நாங்க எப்பவுமே அனுமதி கொடுக்க மாட்டோம், அந்த மாதிரியான வன்முறை சம்பவங்கள் ஈடுபடுறவர்கள் கடுமையா தண்டிக்கப்படுவாங்க, சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும் என்ற விஷயத்தை வந்து பகிரங்கமா அவர் சொல்லியிருந்தாரு. நம்ம நாடுகள்ல இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை பார்க்கவே முடியாது. அதுவும் பெரும்பான்மையான வாக்குகளால் தெரிவு செய்யப்படுற ஒரு பிரதமரோ ஜனாதிபதியோ அந்த பெரும்பான்மையான மக்களை எதிர்த்து சிறுபான்மையின மக்களோட நாங்கள் இருக்கிறோம்ன்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்றதெல்லாம் நம்ம நாடுகள்ல நடக்கவே நடக்காத ஒரு விஷயம் என்று சொல்லி சொல்ல முடியும். ஒரு உதாரணத்துக்கு வந்து கண்டி திகன பகுதியில ஒரு வன்முறை சம்பவம் பதிவாகி இருந்தது. முஸ்லிம்களுக்கு எதிரான கலவரம் இலங்கையில பதிவாகி இருந்தது. இதை அரசாங்கம் கட்டுப்படுத்துறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அந்த சந்தர்ப்பத்துல வந்து சிறுபான்மையினருக்கு ஆதரவா, முஸ்லிம்களுக்கு ஆதரவா நாங்கள் இருக்கிறோம் என்ற மாதிரியான கருத்தை சொல்றதுக்கு எங்களுடைய அரசியல்வாதிகளுக்கு முதுகெலும்பு இல்லாத ஒரு சூழல் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனால் யூகே பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு நிலைமை கிடையாது. முஸ்லிம்களுக்கு ஆதரவா நாங்கள் இருக்கிறோம் என்ற விஷயத்தை பிரதமர் கியர் ஸ்டார்மர் பகிரங்கமாக சொல்லி இருக்கிறதுல இருந்து யூகே அரசாங்கத்தினுடைய கொள்கை என்ன, அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் கூட யூகேனுடைய அரசாங்கத்தினுடைய கொள்கை இதுதான் என்ற விஷயத்தை வெளிப்படுத்துகிற ஒரு தகவலை வந்து இதை நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். இந்த மாதிரி அரசாங்கமாக இருக்கலாம், போலீஸாக இருக்கலாம், பொதுமக்கள், குறிப்பாக வெள்ளைக்காரர்கள் வீதிகளில் இறங்கி சிறுபான்மையினருக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தி இருக்கிறது தான் இந்த போராட்டங்கள் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறதுக்கான காரணம். அதிலும் குறிப்பாக இப்போ இந்த வன்முறை சம்பவங்கள், போராட்டங்கள் வந்து 100% கட்டுப்படுத்தப்பட்டிருக்கான்னு கேட்டால் கிடையாது. சில இடங்களில் இன்றைக்கும் போராட்டங்கள் நடத்தப்படுது, சில வன்முறை சம்பவங்கள் பதிவாகலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆனால் கடந்த சில நாட்களாக இருந்த மாதிரியான ஒரு நிலைமை நேற்றும் இன்றைக்கும் இல்லை. அந்த மிகப்பெரிய பதற்றம் வந்து ஓரளவுக்கு தணிஞ்சிருக்கு. இதில் மிக முக்கியமான பங்கு நேற்று நடத்தப்பட்ட போராட்டத்துக்கு இருக்குது. வெள்ளைக்காரர்கள் ரோட்ல இறங்கி நடத்தின போராட்டத்துக்கு இருக்குது. இது இனவாதிகளுக்கு மிக வலிமையான ஒரு செய்தியை சொல்லியிருக்கு. யூகேல மட்டும் கிடையாது, மற்ற சர்வதேச நாடுகளுக்கும் வந்து இது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லியே சொல்ல முடியும். யூகே பாதுகாப்பான நாடு கிடையாது என்ற மாதிரியான கருத்து உங்களுடைய செவிகளுக்கு வருமா இருந்தால் அதை 100% நம்ப முடியாது. இனவாதம் எல்லா இடத்துலையும் இருக்கு, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி. ஆனால் மற்ற நாடுகளோட ஒப்பிடுற நேரத்தில் இங்கே இருக்கிற சிறுபான்மையின மக்கள் பாதுகாப்பாக தான் இருக்கிறாங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நாங்கள் எங்களுடைய சொந்த நாட்டில் அனுபவிக்காத ஏராளமான சுதந்திரங்களை வந்து யூகேல அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு போராட்டம் நடத்துறதா இருந்தாலும் எந்த விதமான தடையும் கிடையாது. ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம் நடத்துறதா இருந்தாலும் எங்களுடைய சொந்த நாட்டில் மாதிரி கொண்டாட்டம் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முள்ளிவாய்க்கால் பேரவலம் நடந்த அந்த நாளை வந்து இலங்கையில் மக்கள் அனுஷ்டிக்கிறதுக்கு கூட ஒரு சந்தர்ப்பம் அரசாங்கத்தால் ஏற்படுத்தி கொடுக்கப்படாமல் இருக்குது. போலீஸால் தடைகள் ஏற்படுத்தப்படுது. ஆனால் யூகேல அந்த மாதிரியான எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. மக்கள் விரும்புகிற விஷயத்தை செய்ய முடியும். சட்ட விதிகளுக்கு உட்பட்டு போராட்டமாக இருந்தாலும் சரி, கொண்டாட்டமாக இருந்தாலும் சரி, எதை வேணும்னாலும் யார் வேணும்னாலும் செய்ய முடியும். இனவாதத்துக்கு இடம் கிடையாது என்றதை யூகே அரசாங்கமும் போலீஸும் வெள்ளைக்காரர்களும் திரும்ப ஒரு தடவை யூகே இனவாதிகளுக்கும் மற்ற நாடுகளை சேர்ந்த இனவாதிகளுக்கும் வலிமையாக சொல்லியிருக்கிற ஒரு சந்தர்ப்பமாக இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு சொல்ல முடியும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.